பொடி பூசியோர் என்னுள்ளங்கவர் கள்வன்.
காடுடைய சுடலை பூசியன் உள்ளம் கவர்கள்
நேடுடைய மலரன் உனை நான் பணிந்தவரும் செய்த.
ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த.
நேடுடைய மலரன் உனை நான் பணிந்தவரும் செய்த.
ஏடுடைய மலரால் உனை நான் பணிந்தேத்த.
வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனோ.
வீடுடைய பிரமாபுரமேவிய பிரமானிவனன்றோ.
வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனோ.
வீடுடைய பிரமாபுரமேவிய பெருமானிவனன்றோ.
தோடுடைய சுடலை விடையேறியோ துவர்மதி சூடி.
தோடுடைய துவர்மதி சூடி.
மூத்தலாமயில நாகமோடன முளைகொம்பவை பூண்டே. வாற்றலோடு காலனா பணிந்தேனென என்னுள்ளங்கவர் கள்வன்.
உள்ளம் கவர் கள்வன்.
தோடுடைய செவியில் விடையேறியோ தூவன் மதி சூடியே.
தோடுடைய செவியில் விடையேறியோ தூவன் மதி சூடி.
ஓ மரஹரா.
ஜெயம் ஜெயம். எட்டிவாரம் மாநகரத்தைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி, சுந்தர், எஸ்தர் ராணி அனைவருமாக ஒருங்கிணைச் சேர்ந்து குழந்தைக்கு தொட்டில் கட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம். ஜெயம் ஜெயம். கண்டிகை மாநகரத்தைச் சேர்ந்த சங்கர், சித்ரா, விஸ்வந்த் அனைவருமாக ஒருங்கிணைச் சேர்ந்து குழந்தைக்கு தொட்டில் கட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம். இந்த மகவலம் கிராமத்தில் வாசித்து வரக்கூடிய சவுந்தரராஜன் குடும்பத்தினர், இந்த மகவலம் கிராமம் சவுந்தரராஜன் குடும்பத்தினர் எங்கள் எழுந்தருளி அவர் திருக்கரங்களினால் எங்கள் கட்டைக்கூத்து சங்க குழு வாழ்த்தி ரூபாய் 101 அளித்திருக்கிறார். அன்னாருக்கு ஆண்டவர் கிடைக்குமாறு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெயம் ஜெயம்.
ஒரு மானை கரத்தில் வைத்துலகமேழும் வருமானை முகத்தானை அளித்தானை ஒருமானை மகிழ வேண்டும்.
பெருமானை அருணகிரி பெம்மானை பொறுமான மகிழ வேணும் தருமான இடத்தில் வரு தருவானை பவல நெடும் சைல போல. சம்போ சதா சிவ சம்போ சதா சிவ
சம்போ சதா ஜீவ சம்போ சதா ஜீவ
சம்போ சதா சிவ சம்போ சதா சிவ
சம்போ சதா ஜீவ சம்போ சதா சிவ
சம்போ சதா சிவமே எனையனே.
சிவமே சம்போ சதா
சம்போ சதா சிவமே எனையனே.
சம்போ சதா சிவமே
அம்பலத்தாடிய அரியய தேடிய
அம்பலத்தாடிய அரியய தேடிய
அம்பலத்தாடிய அரியய தேடிய
அம்பலத்தாடிய அரியய தேடிய
அகப்பாடாத ஜோதியே எனையனே.
அகப்படாத ஜோதியே ஏழையானே
அகப்பாடாத ஜோதியே எனையனே.
அகப்படாத
திருபுரத்தாகனா திருவடி அனுதினா
திருமுறத்தகனாவோ திருவடி அனுதினோ
திருபுரத்தகனா உன் திருவடி அனுதினா
திருமுறத்தகனாவோ திருவடி அனுதினோ
தியானிக்க வர மாருள்வாயனையனே.
யாரிக்கவரம் அருள்வாயனையானே.
சித்த உன் பாதத்தை சத்தனது தொழுறேன்
பாதத்தை
சித்தமிறங்கவில்லையோ எனையனே.
சித்தமிறங்கவில்லையோ ஏனையனே,
சித்தமிறங்கவில்லையோ எனையனே.
சித்தமேரகவில்லையோ ஏழையானே.
பாலன் மதிலாமாணி சீலமுடனே பணியே
பாரமதிலமானியே சீலமுடனே
பணி
பாலமசிலாமாணி சீலமுடனே பணியே
பாரமதிலமானியே
சிலமுடனே பணி
மெலா பூவிலோலனே எனையனே.
மேல பூவி லோலனே ஏனையனே,
மெலா பூவிலோலனே என்னையனே.
மேல பூவி லோலனே ஏனையனே.
சம்போ சதா சிவ சம்போ சதா சிவ
சமோதா சிவ சம்போ சதா சிவ.
ஓம் ஹரஹரா.
ஜெயம் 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 ஜெயம். ரெட்டிவளம் மாநகரத்தைச் சேர்ந்த RV Parthiban Lakshmi நடத்துனர் மேலண்டை தெரு. இன்னும் என்ன சொல்லுமா சொல்றேன். அனைவரும் ஒருங்கிணை சேர்ந்து கட்டைக்கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம். மாந்தாயல் கிராமத்தைச் சேர்ந்த ஜானகிராமன் தரணி அனைவருமாக ஒருங்கிணை சேர்ந்து தொட்டி கட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சபையோர்களே, மக்களுக்கு ஒரு நற்செய்தி. இன்று இரவு குறவஞ்சி நாடகம், இன்னும் பெண்களுக்கு மிகவும் விருப்பமான ரசிக்கக்கூடிய குறவஞ்சி நாடகம் நடைபெறும். அனைவரும் வந்து கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஹரோகரா!
அரகரா. கண்டவாதிருந்த நாளும் கருத்தினில் நின்றவாறும் கொண்டிருந்த அடிபாடி எனப்பா கொண்டிருந்த அடிபாடி கூடுவே குறிப்பினாலே. அரகரா. வண்டுகா பாடு சோலை மல்கு சிற்ற மலத்தேயல் எண்டிசையோடு மெத்த இறைவாணி ஆடுமாறே.
ஆயா கூட உட்காந்து போ.
அரகரா. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா.
இறங்கு நைனா, அங்கே போய் உட்காந்துக்கிறியா அக்கா கூட? ஆ? தச்சா கூட உட்காந்துக்கிறியா போய்?
உனக்காலாயனே
அல்லேனலாயே
பிறை சூடி பெருமானே அருளாளா.
தூடி
இறங்கிட அம்மா கை நோவுதா.
ஓ மரோகரா.
ஜெயம் ஜெயம். ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த சங்கர், செல்வி, தீபா, ராஜசேகர், தக்காளி வியாபாரம், தக்காளி மட்டும்தானா? சரி, அந்த குடும்பத்தார் அனைவருமாக வருகளை சேர்ந்து எங்கள் கட்டைக்கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
இன்னும் யாருமே சொல்லும் என்றால் ரெட்டிவள கிராமத்தில் வாசம் தரக்கூடிய சேகர் ஆச்சாரி, சேகர் ஆச்சாரி என்று சொல்லக்கூடிய எங்களை எழுந்தருளி உன் காஞ்சிபுரத்தில் வாசம் வரக்கூடிய பஞ்சுபேட்டை எஸ் கோபிநாத், எஸ் கோபிநாத் அவர்களை அவர்கள் குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்று, அவர்கள் மூன்று வேளை சாப்பிட வேண்டும் என்று அன்னவருக்காக எழுந்தருளி எங்களை எழுந்தருளி எஸ் கோபிநாத் அவர்களை வாழ்த்தி ரூபாய் 100 அளித்திருக்கிறார்.
அவங்க வந்த பிறகு தான் கூத்தே நல்லா இருக்குது.
இதை ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டு நீங்களே காமிச்சு அவருக்கு தெரியாது அதை பத்தி.
அவங்க வேஷம் போட்டு கழிச்சிட்டு வந்து கட்டை கட்டி போடுறாங்க.
பம்பைக்கார் எங்க இருந்தாலும் கோயிலாண்டில் வர வேண்டும். பம்பைக்கார் குமார் எங்கிருந்தாலும் கோவில் அருகே வர வேண்டும். பம்பைக்கார் குமார் எங்கிருந்தாலும் கோவில் அருகே வர வேண்டும். மக்கள் எல்லாம் கொஞ்சம் உட்காரலாம், முடிய போகுது.
ஏம்பா கோட்டாவோட பசங்கப்பா,
ஓ மரோகரா. சரவண பொய்கை தன்னில் தானுமே தீர்த்தமாடி.
கோட்டாவோட பசங்க.
சரவண பொய்கை தானுமே தீர்த்தமாடி.
நறுமலர் வேலதெல்லாம் வகையுடன் எடுத்துக்கொண்டு பரமனை நினைத்து பூசை பாங்குடன் செய்த பின்பே
பரமனை நினைத்த பூஜை பாங்குடன் முடிக்க வேண்டி
திருநீறு உட்கொண்டிங்கே கோழிகம்போ நாட்டிலே. அரஹரா.
ஜெயம் ஜெயம். ஜெயம் ஜெயம். கோட்டையூர் மாநகரத்தைச் சேர்ந்த ஆர்பி நரேஷ் என்று சொல்லக்கூடிய பெரியார் எழுந்தருளி எங்கள் கட்டைக்கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம். ஜெயம் ஜெயம். ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த புன்னை மாநகரத்தைச் சேர்ந்த கோவிந்தன் ஆனந்தி என்று சொல்லக்கூடிய பெரியார் பால்கோவா வியாபாரம், பால்கோவா வியாபாரம் புன்னை கோவிந்த ஆனந்த் என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார் எழுந்தருளி நாடக மன்றத்திற்காக 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். ரெட்டிவள மனையத்தைச் சேர்ந்த தேவராஜ், பேர் மறந்துட்டீங்களா? சம்பத், தேவராஜ், சத்யவாணி, அமிர்தம், நரேஷ்குமார், இன்னொரு 10 பேர் சொல்ல தரமா. கம்பனுக்காக 120 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம். ரெட்டி அகோல மாநகரத்தைச் சேர்ந்த விஸ்வநாதன், அனிதா என்று சொல்லக்கூடிய அத்தகைய தம்பதியினர் இங்கே எழுந்தருளி எங்கள் கட்டை கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஓ மரோகரா.
ஜெயம் ஜெயம்
என்ன நைனா கம்முனு கை நோவுது.
ஜெயம் ஜெயம். ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த லோகநாதன் தீபா, லோகநாதன் தீபா என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார்கள் எழுந்தருளி எங்கள் நாடக மன்றத்திற்காக 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
இதுலயே டைம் ஆயிடும், கூடுறதுலே டைம் ஆயிடும் பேர் சொல்றது.
அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். எஸ் கோலத்தூர் மாநகரத்தைச் சேர்ந்த குப்பன் முதலியார் என்று சொல்லக்கூடிய பெரியார் எழுந்தருளி நாடக மன்றத்திற்காக 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். இந்த ஊரா ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த சேகர், சிவகாமி, மாலினி, பூவிஜயன், கார்த்தி சந்திரன் என்று சொல்லக்கூடிய பெரியார்கள் வேந்தரளி நாடக மன்றத்திற்காக 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த கண்டிகை மாநகரத்தைச் சேர்ந்த கணேசன், ரேவதி, நிதிஷா, நேத்ரா என்று சொல்லக்கூடிய அனைவருமாக ஒருங்கிணைச் சேர்ந்து குழந்தைக்கு தொட்டில் கட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். இன்னும் ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த சுப்பிரமணி, கஸ்தூரி என்று சொல்லக்கூடிய பெரியார்கள் மைந்தரளி எங்கள் கட்டை கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த குரு, புஷ்பலதா, யோசிதா என்று சொல்லக்கூடிய குடும்பத்தார் அனைவருமாக ஒருங்கிணைச் சேர்ந்து எங்கள் கட்டை கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 105 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம். ஓமரோரா
ஓங்கார காம்பத்தை உள்ளத்தில் நாட்டினே.
ஓகர கம்பத்தை உள்ளத்தில் நாட்டினேன்,
ஓங்கார காம்பத்தை உள்ளத்தில் நாட்டினே.
ஓகர கம்பத்தை உள்ளத்தில் நாட்டினேன்,
ஒளிவன ஜோதியை மூலத்தில் மூட்டினே.
ஜோதியை மூலத்தில் மூட்டினேன்.
பூலோக வாழ்க்கையை பொய்யகவே எண்ணினே.
உலக வாழ்க்கையே பொய்யகவே எண்ணினேன்.
பூலோக வாழ்க்கையை பொய்யகவே எண்ணினே.
உலக வாழ்க்கையே பொய்யகவே எண்ணினேன்.
போகத்து ஆசையெல்லாம் பொடியக பண்ணினே.
போகத்து ஆசையெல்லாம் பொய்யகவே பண்ணினேன்.
பொன்னவும் பாதம் மெய்யென பூஜித்தே.
பாதம் மெய்யகவே பூஜித்தேன்.
பூஜனம் புரிகுவேன் ஈச உனதடியையே.
பூஜனம் புரிகுவேன் ஈச மலரடியே.
ஓங்கார கம்பத்தை உள்ளத்தில் நாட்டினே.
ஓங்கார கம்பத்தை உள்ளத்தில் நாட்டினேன்.
ஓம் ஹரஹரா.
இரு, லாஸ்ட் இரு, முடி போகுது, இரு, இரு, இரு.
ஜெயம், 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 ஜெயம். ரெட்டிவலம் வனாரத்தைச் சேர்ந்த மதுர வீரன் வகையறா. இன்னும் கே ரமேஷ், அருமை மாமா கே ரமேஷ், மஞ்சுளா, சுரேஷ், அருமை மைத்துனர் சுரேஷ், தங்கச்சி, மச்ச ரேவதி, தினேஷ், தனுஷ்கா, பானுப்பிரியா அனைவருமாக ஒருங்கிணை சேர்ந்து எங்கள் கட்டை கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 1001 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம், ஜெயம், ஜெயம்.
ஜெயம், ஜெயம். எங்கள் புஞ்சர் சந்தாங்கல் கட்டை கூத்து சங்க குழு, புஞ்சர் சந்தாங்கல் கட்டை கூத்து சங்க குழு மற்றும் அர்ஜுனன் தவநிலையை வாழ்த்தி இதுவரையிலும் அன்பளிப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு எங்கள் குழுவின் சார்பாக மிகவும் நன்றி, வணக்கம். ஜெயம், ஜெயம்.
ஜெயம், ஜெயம். சென்னை கிண்டியைச் சேர்ந்த சந்தானம் ASR automobile, Ranjith Kumar, Rupesh கண்ணா, அமுதா என்று சொல்லக்கூடிய அனைவருமாக ஒரு இடம் சேர்ந்து கட்டை கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம், ஜெயம், ஜெயம்.
ஓம் ஹரோஹரா. பரமனே சூலபாணி பத்மாசூரன் கேட்டு.
பரமனே
சூலபாணி
பத்மாசூரன் கேட்ட.
பரம் பெற்றவன் துரத்த வாடி ஓடி
டியே பூங்காவில்.
நாராயணன் கொண்டாடுது.
குரு துரோகியோ பிழைத்து இக்குவலயத்தில் இருக்கலாமோ?
குரு துரோகியும் பிழைத்தே
இருக்கலாமோ?
அரகர மகாதேவா அடியினை காக்கவாமா. ஓ மரகரா
ஓ வரகரா.
பூவார் மலர் கொண்டடியா தொழுவார் புகழ்வார் வானோர்கள். அரகரா
புகழ் மலர் கோடடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள்.
பூவார் மலர் கொண்டடியா தொழுவார் புகழ்வார் வானோர்கள்.
அங்க பாரு, ஆட்டுறாங்க பாரு மரத்தை. மேல பாரு.
புகழ் மலர் கோடடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள்.
மூவர் பூர கலித்ததன்று மூவர் கரு செய்தார்.
மூவர் புறங்கள் எரித்த வந்து மூவர் கருள் செய்தார்.
தூமாமழை நின்றதிர வெறுவி தொழுவில் நிறைவோடு.
சுமாமழை நின்றதிர வெறுமே தொழுவில் நிறைவோடு.
தூமாமழை நின்றதிர வெறுவி தொழுவில் நிறைவோடு.
சுமாமழை நின்றதிர வெறுமே தொழுவில் நிறைவோடு.
மாமரம் பிணி வந்தனையும் சர அண்ணாமலையாரே.
மாமரம்பினே வந்தனையும் மாமரம்பினே வந்தனையும் சரள் மலையாரே.
மூவார் மலர் கொண்டடியார் தொழுவார் புகழ்வார்
வாங்கி கொடுப்பா.
அங்க பாரு, சாமி பாரு.
வானோர்கள்.
மலர் கோண்டடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள்.
அனைவரும் மரோகரா ஓ மரோகரா ஓ மரோகரா.
கை தட்டு, கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க.
அரகரா அரகரா எல்லாரும் அரகரா எல்லாரும் அரகரா சொல்லுங்க.
அறுபதடி கம்பத்தின் மேல் ஆதிமூலமே ஐயா உன்னை தொழுதேன் ஆதிமூலமே.
ஆதிமூலமே.
அறுபதடி சம்பத்தின் மேல் ஆதிமூலமே ஐயா தொழுதேன் ஆதிமூலமே.
ஆதிமூலமே,
வாங்க, அப்படி போலாம், கிட்ட போலாம்.
ஆதிமூலமே,
அம்மா, இந்த பையனை புடிச்சுக்கம்மா. அம்மா, இவனை புடிச்சுக்கம்மா. வாடா, போலாம், வாடா, போலாம்.
சொல்வேன் ஆதிமூலமே. 60 அடி, 60 அடி கம்பத்தின் மேல் ஆதிமூலமே, ஆட்கொள்வேன் ஆதிமூலமே. 60 அடி கம்பத்தின் மேல் ஆதிமூலமே, எழுந்தோடி வர வேண்டும் ஆதிமூலமே. 80 அடி,
ஆதிமூலமே, எழுந்தோடி வர வேண்டும் ஆதிமூலமே.
60 அடி கம்பத்தின் மேல்
ஆதிமூலமே,
தோன்றி வர வேண்டும் 90 அடி கம்பத்தின் மேல் ஆதிமூலமே, தோன்றி வர வேண்டும் ஆதிமூலமே.
ஆதிமூலமே.
90 அடி கம்பத்தின் மேல்
ஆதிமூலமே,
தோன்றி வர வேண்டும்
ஆதிமூலமே.
ஓம்
எல்லாரும் அரகரா சொல்லுங்கம்மா. அரகரா, அரகரா. ஓம் அரகரா.
நமச்சிவாய ஓம் அரோகரா. ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம்.
இந்த நல்ல நேரத்திலே இன்னும் ரெட்டிகுளம் கிராமத்தில் வசம் தரக்கூடிய பிச்சை செல்வி, பிரேம்குமார், பாக்கியலட்சுமி, சின்ராசு, ஹரிப்பிரியா, பிந்து, பர்வேஸ் ஆகிய அனைவரும் இங்கே எழுந்தருளி இன்னும் எங்கள் கட்டைக்கூத்து சங்க குழு வாழ்த்தி ரூபாய் 200 அளித்திருக்கிறார்கள். அன்னாருக்கு ஆண்டவன் கிடைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிகவும் நன்றி, வணக்கம்.
ஜெயம் ஜெயம். ஜெயம் ஜெயம். ரெட்டிவலம் வனாரத்தைச் சேர்ந்த சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய வேந்தருளி எங்கள் கட்டைக்கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
கொடுக்கலாம்.
அன்னாருக்கு நன்றி, வணக்கம். ஜெயம் ஜெயம். ஜெயம் ஜெயம். ரெட்டிவலம் வனாரத்தைச் சேர்ந்த செல்வம், யுவராஜ், ரிஷிகா அனைவருமாக ஒருங்கிணைந்து சேர்ந்து தொட்டில் கட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி, வணக்கம். ஜெயம் ஜெயம். ஜெயம் ஜெயம். ரெட்டிவலம் வனாரத்தைச் சேர்ந்த சுந்தர், ரஷ்யா, கிரிஷ்.
அம்மா, உட்காருமா, எவ்வளவு நேரம் இருக்குது?
கண்ணாயிரம்.
உட்காருங்கம்மா, கொஞ்சம் எல்லாரும்.
குடும்பத்தார் அனைவருமாக ஒருங்கிணைந்து சேர்ந்து குழந்தைக்கு 101 ரூபாய் அன்பளிப்பாக அன்னாருக்கு நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் தள்ளியா நில்லுங்கம்மா. உட்காருங்க, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க.
ஜெயம், ஜெயம், ஜெயம்.
நேரம் இருக்குதும்மா.
கொடுப்பவர் கொடுக்கலாம்.
அமருங்க, அமருங்கம்மா.
எல்லாரும் உட்காருங்க. இப்ப முடியாது, இன்னும் நேரம் ஆகும்.
கொஞ்சம் ஆமா.
எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க. அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகும். உட்காருங்க, உட்காருங்க. எல்லாரும் அப்படி அப்படியே உட்காருங்கம்மா.
அந்த புடவை அவுத்துங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
அவுத்துங்க. படையாளா கங்கை, படையாளா சூலே, படையாளா கங்கை, படையாளா யானை மைக் கேட்கல பாருண்ணா.
அடிக்கடி சோதனை செய்யாதே சிவமே.
அடிக்கடி அகல விடமானதேல் என்னதே
அகலவிடமானது என்னாதே.
உடையகர தூடி இடையலிலாம் பீடி நடையல் வஞ்சகனாரோ அடியல் மருவியம் அடிக்கடி சோதனை செய்யாதே சிவமே.
அடிக்கடி சோதனை செய்யாதே சிவமே.
மேல சுவிட்ச் ஆன் பண்ணனா.
அகல விடமானதேல் என்னதே
அகலவிடமானது என்னாதே.
படுக்கமாக சும்மா பண்ணாதே.
படிக்கமகளுக்குள்ளே பண்ணாதே சிவமே.
சமையல் மன சோதிக்க எண்ணாதே.
சமயமான வேதைக்கே என்னாதே.
அடுக்கு வேற
அடிக்கடி சோதனை செய்யாதே சிவமே.
அடிக்கடி சோதனை செய்யாதே சிவமே.
அபலவிட மனதில் ஒன்னாதே.
அகலவிடமானதே எண்ணாதே.
தடுக்குமாய்க்கு சும்மா தள்ளாதே சிவமே.
படுக்கமாக சும்மா பண்ணாதே.
சமயமான சீடரே ஒன்னாதே.
சமையல் மனம் செய்தாரே ஒண்ணாதே.
ஓ மரஹரா.
குட்டிமா உக்காருமா. சொல்லுவாப்பா.
ஜெயம் ஜெயம்.
கோயில் யாரும் சுத்தாதீங்கம்மா, உட்காருங்கம்மா, உட்காருங்க. ஒன்றும் முடிக்க வேண்டியதே முடிக்கல, உட்காருங்கம்மா, உட்காரு, சுத்தாதீங்கம்மா, உட்காருங்கம்மா.
ஜெயம் ஜெயம். ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த கணபதி ரேகா என்று சொல்லக்கூடிய அத்தகைய பெரியார்களை வேந்தர்களி எங்கள் கட்டைக்கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 51 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அண்ணாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம். இந்த நல்லாரத்திலே ரெட்டிவலம் கிராமத்தில் வசம் வரக்கூடிய குமரன், ரெட்டிவலம் கிராமத்தில் வசம் வரக்கூடிய குமரன் என்று சொல்லக்கூடிய நந்தரலி எங்கள் கட்டைக்கூத்து சங்க குழுவை வாத்தி ரூபாய் 101 ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம். ரெட்டிவள மாநகரத்தைச் சேர்ந்த பேர் சொல்லுமா கணேஷ், கணேசன், ஐஸ்வர்யா, சிவானி, புகழேந்தி அனைவருமாக வருகை சேர்ந்து கட்டைக்கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அண்ணாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம். செட்டியார மகத்தை சேர்ந்த சாய், லாவண்யா, பிரித்திகா, சுபாஷினி அனைவருமாக அம்சா அனைவருமாக வருகிற சேர்ந்து கட்டை கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் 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 ஜெயம். இன்னும் ராஜாத்தி ஜெயபெருமான் அனைவருமாக வருகிற சேர்ந்து எங்கள் கட்டை கூத்து சங்கக்குழுவை பாராட்டி 20 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். அன்னாருக்கு நன்றி வணக்கம். ஜெயம் ஜெயம்.
ஒரு பாங்காடி
யூடியூப்ல அப்லோட் பண்ணல, அதனால தான்.
ஒயர்லெஸ் மைக் கொடுப்பா.
ஏ திருவத்தூரா
திருவத்தூரா திருநாளா நரையிலே வண்டி ஏறலாமா, நரையிலே வண்டி ஏறலாமா. அஜக் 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 அஜக்.
இப்போ நான் வந்துட்டோம் அல்லவா? இப்போ நம்ம இந்த தெருவில் ஜனங்க இருக்காங்க. இப்போ நம்ம தெருவில் எடுத்துள்ளோமா?
மாமா, நாம காஞ்சிபுரம் திருவிழாவுக்கு போலாமா? காஞ்சிபுரம் திருவிழா,
காஞ்சிபுரம் திருவிழா ரயில் வண்டி ஏற.